Hello viewers, இது உங்கள் நண்பன் Anton Lewise. பொதுவாகவே சினிமாவில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னாக்கி வந்து வெறும் திறமை இருந்தால் மட்டும் பத்தாது, அதிர்ஷ்டமும் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெரியவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. சினிமா உலகத்தில் இருக்க நிறைய பேருக்கும் அந்த விஷயமும் தெரியும். நிறைய பேர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்தாலும் அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை கை கொடுக்காம இருக்கிறதுனால அவங்களால வந்து சினிமாவில் வந்து ஒரு நல்ல இடத்த பிடிக்க முடியாமல் இன்னும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம Sembaruthi சீரியலில் வரக்கூடிய ஹீரோவான karthik raj, அதாவது ஆதியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நடிகனாக இருந்தாலும் சரி, ஒரு சிறந்த நடிகையாக இருந்தாலும் சரி, சினிமாவில் வந்து அவங்க தொடர்ந்து நடிக்கிற படங்கள் வந்து வெற்றி பெறலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து சின்ன திரைக்கு வர்றது தான் இது வரைக்கும் வழக்கமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதற்கு எதிர்மறையாக சின்ன திரையில் வந்து நல்லா பிரபல்யமானதுக்கப்புறமா வந்து சினிமாலேயும் போய் ஜொலிச்சவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம karthik raj பொறுத்த வரைக்கும் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பு இன்னும் அவருக்கு வந்து கை கூடலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கனா காணும் காலங்கள், கல்லூரியின் கதை அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே பிரபல்யமாகி அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸில் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து எல்லோரோட மனசுலையும் இடம் பிடிச்சதுக்கு அப்புறமா வந்து சினிமாக்குள்ளேயும் தன்னோட காலடியை பதிச்சவர் தான் நம்ம karthik raj. அவர் நடித்த நானூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற படமும் நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பு இல்லை அப்படிங்கிற படமும் வந்து ஒரே வருஷத்தில் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இரண்டு படங்களுமே அவருக்கு வந்து போதிய ஒரு வரவேற்பை கொடுக்கல, அவரோட பெயரை வந்து நிலைநாட்டலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதனாலே என்னவோ தெரியல, karthik rajுக்கு அடுத்தபடியாகவே உடனடியாக Sembaruthiயில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிது. நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பில்லை அப்படிங்கிற படத்தில் நடித்த கெட்டப்லேயே இந்த Sembaruthi சீரியல்லையும் அவர் தொடர்ந்து நடிக்கிற மாதிரி கட்டாயம் வந்துருச்சு. அந்த படத்துக்கு அவருக்கு வந்து தாடியோட உள்ள கேரக்டர் வந்து தேவைப்பட்டுச்சு. இதனால் வந்து வழக்கமான கெட்டப்பை மாற்றி அவர் வந்து தாடி வளர்க்க ஆரம்பித்தார். அந்த தாடி தான் இப்போதைக்கு Sembaruthi சீரியல்லையும் அவருக்கு வந்து கை கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து கசப்பான காலங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து Sembaruthi மூலமாக வந்து ரொம்பவே அட்டகாசமாக வந்து மக்களோட மனசில் இடம் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இதுக்கு அடுத்தபடியாக பழையபடியும் ஒரு வாட்டி அவருக்கு சினிமா வாய்ப்புகள் வருமா அப்படிங்கிறது இனி பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். karthik raj மறுபடியும் சினிமாவில் நடிக்க போனார்னா அவருக்கு வந்து வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம டெலிவிஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்ஸ் உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். அடுத்து இது போல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் டெலிவிஸ். நன்றி.